நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஆனால் இதே ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இந்தியாவின் மீது அடிஷ்னலாக இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் இந்த அடிஷ்னல் இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் எதற்கு அப்படின்னா, நம்ம ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்குகிறோம் அதனால அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து அதை விதிச்சிருக்கிறாரு. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இது எஃபெக்ட்டுக்கு வருமா வராதா, அமெரிக்கா வந்து கடைசியில் மனம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படி இப்படின்லாம் பேச்சு அடிபட்டது. நான் கூட சொன்னேன் அமெரிக்கா அந்தளவுக்கு போயிட மாட்டாங்கன்னு. நான் இப்போ அமெரிக்கா வந்து இந்தியா மீது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆசியாலேயே சைனாவை விட அதிகமாக இந்தியாவின் மீது தான் அமெரிக்கா வந்து டேரிஃப் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மத்தை ட்ரம்ப் வந்து இந்தியாவின் மீது கக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு விஷத்தை கக்கி இருக்கிறாரு. ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றது இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட எக்ஸ்போர்ட்டே பண்ண வேணாம், ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விர்ச்சுவலாக ட்ரேடை ஸ்டாப் பண்ணுவதுக்கு அது சமம். சரி, எதனால் ட்ரம்ப்புக்கு வந்து இவ்வளோ கோபம், இப்படிப்பட்ட ஒரு டேரிஃபை வந்து அவர் போட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா விஷயங்கள் வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. ஜெர்மன் பத்திரிகையான ஃபேஸ் அப்படின்ற மிக முக்கிய மிக முக்கியமான ஒரு லோக்கல் பத்திரிகை. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து கிட்டத்தட்ட மோடி அவர்களுக்கு கடந்த சில வாரங்களில் நான்கு முறை ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, ட்ரை பண்ணியிருக்கிறாரு பேசுவதற்கு. அமெரிக்கா வந்து கனெக்ட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் மோடி அவர்கள் அந்த காலை அப்படியே டோட்டலாக நிராகரிச்சிட்டாரு அப்படின்னு பத்திரிகை வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. ஒரு அமெரிக்க அதிபர், அதாவது உலகத்தில் மோஸ்ட் பவர்ஃபுல் மேன் அப்படின்னா அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து சொல்லலாம். ஸோ அமெரிக்கன் பிரசிடென்ட் கால் பண்ணுறாரு, இந்தியன் பிரைம் மினிஸ்டர் அதெல்லாம் பேச முடியாது போங்க அப்படின்னு உதாசீனப்படுத்துவது எவ்வளோ பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக இருக்கணும்னு பாருங்க. அது ஒன்றுல ரெண்டுல நான்கு முறை. இது ஜெர்மன் பத்திரிகை மட்டும் சொல்லலை, ஜப்பானினுடைய நிக்கி ஏஷியா அப்படின்ற இன்னொரு முக்கியமான பத்திரிகையும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கடந்த சில வாரங்கள் அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து மோடி அவர்கள்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்கிறாரு, ஆனால் மோடி அவர்கள் பேசலை அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷன், என்னடா இந்த ஆள் என்ன பெரிய இவரா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து அவருடைய அந்த டேரிஃபை கோ ஹெட் வந்து பண்ணியிருக்கிறாரு. ட்ரம்ப்புக்கு ஏற்கனவே ஒரு அவமானம் ஏற்பட்ட மாதிரி அவர் நினச்சிக்கிறார். என்னன்னா, நம்ம வந்து வெளிப்படையாக சொல்லிட்டோம், இந்த இந்தியா பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் விவகாரத்தில் அமெரிக்கா எந்த விதத்துலையும் தலையிடலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வந்து இந்தியா ஜி செவன் சமிட் முடிச்சுட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கேருந்து கிளம்புறப்பவே ட்ரம்ப் வந்து மோடி அவர்களை இன்வைட் பண்ணப்போ வர மறுத்தது. அப்புறம் ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இடையில நடந்த அந்த ஃபோன் காலை வந்து நம்மளுடைய foreign minister foreign secretary Vikram Misri அவர்கள் கிளாரிஃபை பண்ணது. ஸோ இதெல்லாம் வந்து நடந்தது. ட்ரம்ப்புக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை நம்மளுடைய மோடி அவர்கள் கொடுத்துருக்கிறாரு, ஏன் வந்து டோட்டலாக ஸ்டம்ப் ஸ்னப் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ட்ரம்ப் மிகப்பெரிய லெவலில் பொய்களை கூறி வருகிறார். ஸோ ட்ரம்ப் கிட்ட பேசுறதுக்கே வந்து யோசனையாக இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் நடக்காததான் நடந்தது அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. நம்மளுடைய பார்லிமெண்ட்ல என்ன கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூரப்போ ட்ரம்ப் அவர்கள் மோடி கிட்ட பேசவே இல்லை அப்படின்ற கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஆனால் நேற்று அமெரிக்காவில் பத்திரிக்கிட்ட பேசுகிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, I talk to Modi, terrific man, prime minister of India அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருந்தப்போ அவர் நான் அவர்கிட்ட நான் பேசினேன் அப்படின்னு வாய்க்கு வந்ததை வந்து ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மோடி அவர்கள் ட்ரம்ப்பினுடைய அந்த ஃபோன் காலை ரெஸ்பாண்ட் பண்ணால், நான் மோடி கிட்ட பேசினேன், மோடி கிட்ட இதை சொன்னேன் அதை சொன்னேன், டேரிஃப் போட்டுருவேன் மிரட்டினேன் அப்படின்னு இல்லாத கட்டுக்கதைகளை ட்ரம்ப் வந்து கிளப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரம்ப்பை வந்து நம்பி பேசுவது சரியாகாது. ட்ரம்ப் வந்து அது அவருடைய அந்த ஒரு பர்சனல் அட்வான்டேஜுக்கு அவர் வந்து கோல் ஸ்கோர் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம அரசாங்கம் டோட்டலாக தெளிவாக வந்துட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் டோட்டலாக ட்ரம்ப் வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய ப்ரெசன்ட் கவர்மெண்ட் வந்து அமெரிக்க விவகாரத்தில் ரொம்ப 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 தெளிவாக இருக்கிறாங்க. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் பேசுகிறதா இருக்கட்டும், அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப கிளாரிட்டியோட செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ரஷ்யாவோட உறவை வந்து அதிகப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்போ செப்டம்பர் மாதமும் அக்டோபர் மாதமும் க்ரூட் ஆயில பெரிய அளவுக்கு இன்னும் அதிகமாக இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் பாரத் பெட்ரோலியம் லிமிடெடும் வந்து அதிகமாக இம்போர்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்படி இருக்குது. இப்போ சரி, இப்போ அமெரிக்கா வந்து நம்ம மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃப்க்கு வந்துட்டு வருவோம். டோட்டலாக ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து அவங்க இப்போ விதிச்சிருக்கிறாங்க. இதில் ஃபார்மாவுக்கும் ஸ்மார்ட் ஃபோனுக்கும் வந்து எந்த டேரிஃபும் வந்துட்டு கிடையாது. அது வந்து டோட்டலாக எக்ஸப்ட் எக்ஸம்டட், அது வந்து ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் தான் அது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் உணவான ஷ்ரிம்ப்ஸ் அதுக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் டேரிஃப், ஆர்கானிக் கெமிக்கல்ஸுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட், அப்பேரல்ஸுக்கு அறுபத்தி மூணு பர்சன்ட், டெக்ஸ்டைலுக்கு ஐம்பத்தொம்போது பர்சன்ட், டைமண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட், மிஷினரிக்கு ஐம்பத்தோரு பர்சன்ட். ஸோ இப்படி மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே பெருவாரியாக ஐம்பது சதவீதத்துக்கு மேலே டேரிஃப் வந்து ட்ரம்ப் அரசாங்கம் விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இது நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். டெம்பரரி அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். அவங்களுடைய பெரிய எக்ஸ்போர்ட் டெஸ்டினேஷன் வந்து அமெரிக்கா தான். இப்போது நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு அரசாங்கம் உதவி பண்ண போகிறாங்க. இப்போ ஒரு பெரிய டிசாஸ்டர் அவங்களுக்கு வரப்போகிறது இல்லை, அதை ஓரளவுக்கு வந்து அரசாங்கம் மட்டுப்படுத்துவாங்க. இப்போது நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவதற்கு ஏதுவாக கிரெடிட் சப்போர்ட் வந்துட்டு நாங்கள் வழங்குறோம், அந்த சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ கவர்னரும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எந்தெந்த துறையெல்லாம் பாதிப்படையோ அதுக்கு வந்து நாங்கள் ஃபைனான்சியல் ரிலீஃப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். ஏசியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய காம்படிட்டர்ஸ் வியட்நாம் மற்ற நாடுகளை விட நம்மளுக்கு ஒரு பெரிய டேரிஃப் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்றது இருக்குது. ஸோ அரசாங்கம் என்னதான் முயற்சி பண்ணாலும் இதை கம்ப்ளீட்டாக காம்பன்சேட் பண்ணிட முடியாது. ஸோ ஒரு பக்கம் இப்போ டெம்பரரியாக நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸ்போர்ட்டை பெரிய அளவுக்கு டைவர்சிஃபை பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியனுக்கும் மிடில் ஈஸ்ட்டுக்கும் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கும் எக்ஸ்போர்ட்ஸை முடிஞ்ச வரைக்கும் டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு பெரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வரப்போகிற ஒரு ஒரு ஆண்டு ஒன் டு டூ இயர்ஸ் வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட் ரிஸ்க், குறிப்பாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு டஃப்பாக தான் இருக்க போகுது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய திங்ஸ் செட்டில் ஆகிடும். யார் அவங்களுடைய எக்ஸ்போர்ட் டெஸ்டினேஷன் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவு மீண்டும் சுமூகமாகுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கிடையாது. நம்மளுடைய மெமரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நம்ம திருப்பியும் அவ்வளோ ஈஸியாக அமெரிக்கா கிட்ட போயிட மாட்டோம். ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு அவர் செய்யணும்னு நினச்சி வந்துட்டு செய்யலாம். ஆனால் இதுக்கப்புறம் அமெரிக்கா இந்தியானால நம்மளுடைய நடவடிக்கையினால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பின்னடைவு அப்படின்றது கண்டிப்பாக தொடர்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. இன்னொரு பக்கம் யார் பெரிய அளவுக்கு வந்து குமுறிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்வான், ஜப்பான், ஆஸ்திரேலியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள். இவங்கெல்லாம் வந்து இந்தோ பசிபிக்கில் சைனாவை எதிர்க்கணும், கடல் பகுதியில் சைனா மிகப்பெரிய அட்டூழியங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க, அதுக்கு இந்தியா வந்து நம்மளோட ஒருங்கிணைந்து இருக்கணும், இந்தியாவும் நம்மளுடைய டீமில் இருக்கணும்னு சொல்லி எல்லா வேலைகளையும் இவ்வளோ நாள் அப்படி தான் செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பிலிப்பைன்ஸோட கூட நம்மளுடைய நேவி வந்து ஒரு ஜாயிண்ட் நேவல் ட்ரில்ல வந்து ஈடுபட்டாங்க. ஸோ அப்படிலாம் இருக்க ட்ரம்ப் செய்யக்கூடிய அந்த வேலை இந்தியாவை வந்து ரொம்ப இந்தோ பசிபிக்லேருந்து விலக்கி ஒரு நியூட்ரல் பிளேயராக அந்த விஷயத்தில் கொண்டு போயிருமோ சவுத் சைனா சி விவகாரத்தில் அப்படின்னு ஜப்பானும் தாய்வானும் ரொம்ப பயப்படுறாங்க. ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்க. என்னன்னா, தாய்வான் விஷயத்தில் நாங்கள் வந்து எந்த விதமான நிலைப்பாட்டையும் மாற்றிக்கலை, அதாவது தாய்வான் வந்து சைனாவினுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்லாம் நாங்கள் எதுவும் சொல்லலை அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி நாள் நான் போக போக ட்ரம்ப் செய்யக்கூடிய காரியங்களால இந்தியாவுடைய நிலைப்பாட்டையே டோட்டலாக மாற்றிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லி இந்த நாடுகள்லாம் பயப்படுறாங்க. குறிப்பாக ஜப்பானுக்கும் தாய்வானுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் சைனாவோட மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. பிலிப்பைன்ஸுக்கு கடற்பகுதியில் என்னென்ன பெரிய பிரச்சனை சைனானால ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு தெரியும், தாய்வானுக்கு தெரியும். அதே மாதிரி ஜப்பானினுடைய கடற்பகுதியை சைனா வந்து என்கரேஜ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. முன்னாள் அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ் அவங்களும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ட்ரம்ப்பினுடைய அந்த பாலிசி இப்போ அவர் செஞ்சிட்டு இருக்கிறது எந்த விதத்துலையுமே ஒரு லாங் டேர்மாக ஒரு நன்மை ஏற்படுத்த போகிறது இல்லை. இந்தியாவை இப்போ ஏலியனேட் பண்ணிட்டா திருப்பியும் அந்த ட்ரஸ்ட்டை வந்துட்டு நம்ம திரும்ப பெற முடியாது. ஸோ அதனால இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேயும் சைனா கிட்டேயும் கொஞ்சம் க்ளோஸாக தான் வந்துட்டு போவாங்க அப்படின்னு முன்னாள் அஃபீஷியல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் அமெரிக்காவினுடைய அந்த ஒரு அமெரிக்காவுக்கு எது நல்லது அப்படின்றத பெரிய அளவுக்கு அவர் பார்க்கல. இந்த டேரிஃப்ஸ்னால அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய சிக்கல் அப்படின்றது, அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸுக்கும் பெரிய பிரச்சனை அப்படின்றது ஏற்படும். ஏன்னா அந்த டேரிஃப்க்கு கடைசியாக பே பண்ண போகிறது, அதிக விலை கொடுத்து வாங்க போகிறது அவங்க தான். இப்போ வரைக்கும் இந்த டேரிஃப்ஸுக்கு நம்ம எந்த விதமான பெரிய ரிட்டாலியேஷனும் வந்துட்டு நம்ம பண்ணலை. பட் நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நிலைமை வந்து இன்னமும் மோசமாகும். ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் நண்பர்களே. ட்ரம்ப்புக்கு இப்போது மோடி அவர்களை பார்த்து பர்சனலாகவும் ஒரு சின்ன ஒரு பொறாமை அப்படின்றது ஏற்பட துவங்கி இருக்குதோ அப்படின்னு வந்து தோணுது. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் விஷயத்தில் மோடி அவர்களை மையமாக வச்சும் அப்படியே பேச்சு அடிபடுது. ஜெலன்ஸ்கி வந்து நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வாழ்த்து சொன்னார். இப்போ Ukraine day, Ukraine national day வந்து இப்போது ரீசெண்டாக முடிஞ்சுது சனிக்கிழமை. ஸோ அதுக்கு வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதே நேரத்தில் ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்தியாவுக்கு வருவதற்கு அவர் அழைப்பும் வந்து விடுத்திருந்தார். ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெலன்ஸ்கி கூடிய விரைவில் இந்தியா வருவார், ஒரு குறிப்பிட்ட டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவதற்கு இரு நாட்டு அரசாங்கமும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புட்டின் அவர்களும் அடுத்து இந்தியா வந்து வர போறாரு. ஸோ இந்தியா வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கிறாங்க. ஒரு சில விஷயத்த கம்யூனிகேட் பண்ணுறாங்க மெசஞ்சர் மாதிரி அப்படின்ற அந்த தகவலும் வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஜெலன்ஸ்கி கிட்டேயும் பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் புட்டின் கிட்டேயும் வந்துட்டு பேசுகிறாரு. அதனால இந்தியா ஒரு முக்கியமான ஒரு மீடியேட்டிங் பாயிண்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உக்ரைனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து உக்ரைன் ரஷ்யா போரில் அதை முடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பங்காற்றலாம், இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ரோல் வந்து இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா அதை யூஸ் பண்ணி இந்த பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தையை வந்து முன்னெடுக்கலாம் அப்படின்னு உக்ரைனே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு சின்ன பொறாமை தான். இப்போ நாளைக்கே இந்தியாவில் புட்டினும் ஜெலன்ஸ்கியும் சந்திச்சு பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரம்ப்புக்கு அப்படியே பத்துக்கிட்டே எரியும். Nobel peace prize Nobel peace ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு மோடிக்கு இதனால் நோபல் பீஸ் ப்ரைஸ் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபோசல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் ட்ரம்ப். ஸோ ஒரு மனிதனினுடைய உண்மையான இயல்பு எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்றத ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ ட்ரம்ப்போட அந்த முழு இயல்பு வந்து இப்போது தெரிய வருது. ஸோ நீ அடுத்து வரப்போகிற மூன்று ஆண்டுகள், மூணுலேருந்து நாலு வருஷம் இந்தியா அமெரிக்கா உறவு வந்து ரொம்ப ஒரு கடினமான பாதையை நோக்கி தான் வந்துட்டு போக போகுது. டஃப்பான ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்தாலும் இது எல்லாத்துலேருந்தும் நம்ம மீண்டு வருவோம் அப்படி மீண்டு வருவோம் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து பிஸ்னஸ் சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் டஃப்பாக இருக்கும், போக போக நம்ம அடாப்ட் ஆயிடுவோம், நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நேச்சுரலாகவே அடாப்ட் ஆயிரும். ஒரு நீரினுடைய போக்கு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து அடாப்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் இதுதான். ரெண்டு முக்கியமான பத்திரிகையை சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், மோடி அவர்கள் ட்ரம்பினுடைய ஃபோன் காலை நிராகரிச்சிருக்கிறாரு. அதுவும் மிக முக்கியமான காரணத்துக்காக. ஏன்னா ட்ரம்ப் வந்து பொய் சொல்லி அதை வச்சு வேறு ஏதாவது ஸ்கோர் பண்ணிடுவார் அப்படின்னு ஒரு பிரசிடெண்ட்டை பற்றி எப்படி எப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குன்னு பாருங்க. சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த முக்கியமான விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.